பெர்ரி தி பிளாட்டிபஸ், இங்கேயும் வந்துட்டியா? உன்னை பார்த்தோன்னு நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். என்னோட மாஸ்டர் மைண்டை யூஸ் பண்ணி நான் இந்த இடத்தை கண்டுபிடிச்சேன். ஆனா நீயும் கரெக்டா இதே இடத்துக்கு வந்து சேர்ந்துட்ட. இந்த மலை மேல இருந்து புறப்பட்டு அப்படியே இந்த ரேடார் வழியா இங்க வந்து கரெக்டா நீ லேண்ட் ஆயிட்ட. பெரிய ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி ஒரு ஓட்ட வழியா கைத்த போட்டு கீழே இறங்கி வந்து என்கிட்ட நீ மாட்டிக்கிட்ட. <laughs> இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சா கூட உன்னை பார்த்தோன்னு நான் ஷாக்கான மாதிரி நடிச்சேன். ஓ பெரிய இந்த பிளாட்டிபஸ், நீ எதுக்கு வந்த, எப்படி வந்த, ஏன் வந்த சொல்லு. ஓ ஃபைனலி என் நடிப்பு திறமையெல்லாம் காட்டின பிறகு கிளைமாக்ஸ்ல இப்படித்தான் நிக்கணும்னு பண்ணேன். இதுல மேட்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சீக்ரெட் தீவு என்னோடதே கிடையாது, என்னோட குருவுக்கு சொந்தமான இடம். அது இவர்தான் ப்ரொஃபசர் டெஸ்ட்ரக்டிகான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கெவின்னு கூப்பிடுவாங்க. இப்ப அவரு தன்னோட புது பிளான்ல ரொம்ப பிஸியா இருக்காரு. அது set fire to the sun. நீ கேட்கலாம் சூரியனுக்கு எப்படி இவர் சூடு வைப்பார்னு. ஆனா கெவின் என்கிட்ட தனிப்பட்ட முறையில சொல்லி இருக்காரு, இந்த சீக்ரெட் ஐலாண்ட்ல இருக்கிற எல்லா தடயத்தையும் சீக்ரெட்ஸையும் அழிக்க சொல்லி இருக்காரு. அவரு plan set fire to the sun. ஆனா தம்பி, உன்னால இந்த பிளானை ஒண்ணும் பண்ண முடியாது. இப்படியே நீ பப்பரப்பான்னு முழிச்சுக்கிட்டே நிக்க வேண்டியதுதான். சோ இந்த இடத்தை என் குரு எரிக்க சொல்லிட்டாரு. ஆனா டெக்னிக்கலா யோசிச்சு இதை அழிக்க நான் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கிறேன். அதான் இந்த டெசின் எவாபரேட்டர். தம்பி பெரிய இந்த பிளாட்டிபஸ், இப்ப இந்த இடத்தோட சேர்ந்து நீ எவாபரேட் ஆக போற. <laughs>
Go undercover. We'll be right back to Phineas and Ferb on Disney X D.